Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படித்தான் இருந்துச்சு. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி, வெரி ஹெல்த்தி முருங்கைக்கீரை பொடி. அதான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக் இந்த மாதிரி கழுவி முருங்கைக்கீரையை காய வச்சுக்கோங்க. நிழல்லே காய வைக்கணுங்க. இங்கே நான் கருவேப்பிலை நல்லா மணக்கிற மாதிரி உள்ள கருவேப்பிலையை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. முதல்ல பொடி வறுக்கிறதுக்கு நம்ம இங்கே கருவேப்பிலையை ஒரு சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். வறுக்கும்போதே நல்லா முருகி வருங்க, சுருங்குற மாதிரி. அந்த மாதிரி டைமில் நம்ம வறுத்தது போதும், எடுத்துடலாம். வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பெரிய தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்து பொடிக்கு தேவையான முக்கியமான இன்க்ரீடியண்ட்டு உளுந்தம்பருப்புங்க. நான் இங்கே கருப்பு உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவு நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. நார்மலாக ஒரு கட்டு கீரை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். கருவேப்பிலையோட அதையும் சேர்த்து கொட்டி வச்சிடலாம். இப்போது கடலைப்பருப்பு நான் ஒரு அரை டம்ளர் அளவு எடுத்திருக்கேங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கடலைப்பருப்பை வறுத்ததையும் இதில் கொட்டிடலாம். இப்போ நான் அரை டம்ளர் அளவு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்துட்டு நம்ம அதில் சேர்த்துடலாம். இப்போ நான் இங்கே ஒரு இருபது வரமிளகா அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. காம்பை எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வறுத்து வச்சுக்கணும். இப்போது அதையும் நம்ம இந்த பொடியோடு சேர்த்துடலாம். இப்போ நம்ம முருங்கைக்கீரை காய வச்சிருந்தோம் இல்லையா, அதை நம்ம இப்போ வறுக்க போகிறோம். முருங்கைக்கீரையை நீங்கள் ரொம்ப வறுக்க வேணாங்க, லேசாக சூடு வர மாதிரி வறுத்தா போதும் அரைப்படுறதுக்காக. நீங்கள் ரொம்ப வறுத்தீங்க அப்படின்னா ஒரு கசப்பு தன்மையும் வந்துடும். அந்த பொடியோட ஸ்மெல் உங்களுக்கு மாறிடும், வாசம் இருக்காது, கலருமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காது. க்ரீன் கலரில் இருக்கும் முருங்கைக்கீரை பொடி. இப்போ நம்ம அதையும் இதோட சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பெரிய தட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ உள்ள குழந்தைங்க முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கல் உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் நம்ம தேவையான அளவு, அதாவது உங்கள் வாசத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.